வளமுடன். நான் உங்கள் Bhuvana Siva kumar. என்னோடய அம்மனுக்கு வந்து நான் திருஷ்டி சுற்றி கழிக்க போகிறேன், ஆழம் சுற்ற போகிறேன். இப்போ அம்மனுக்கு பண்ணும்போது வந்து நம்ம வெறும் குங்குமம் மட்டும்தான் போட்டு பண்ணணும், சுண்ணாம்பு போடக்கூடாது. ஏன்னா அம்மாவுக்கு எரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வெறும் குங்குமம் போட்டு நம்ம இப்போ கலைச்சிக்கிட்டு ஆரத்தி எடுக்கலாம். அம்மனுக்கு திருஷ்டி கழிக்கிறோம். அம்மனை பார்த்தவங்க, வாட்ஸ்அப்பில் பார்த்தவங்க எந்த கண்ணும் அம்மாவை விட்டு தாக்காமல் விலகி போயிடணும். அம்மா தாயே, திருஷ்டி கழிக்கிறோம் அம்மாவுக்கு. எல்லா அம்மா எல்லா திருஷ்டியும் அம்மா விட்டு கழிஞ்சு போயிடணும். அம்மா தாயே, வாராகி அம்மா தாயே. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேவே வச்சிடணும், பூஜை ரூம்லேயே வச்சிடணும். மனுஷால் மாதிரி கொண்டு போய் ரோட்டில் ஊற்றக்கூடாது. அம்மாவுக்கு எல்லா திருஷ்டியும் அம்மா விட்டு போயிடணும், மொத்த திருஷ்டியும் அம்மா விட்டு போயிடணும். அம்மா தாயே, வாராகி தாயே, நல்லபடியாக எங்களை நல்லா வையுமா. அடுத்த வருஷம் இதை விட இன்னும் நல்லா பண்ணுறோம்மா தாயே. இந்த தண்ணியை வந்து காலையில் தான் கொண்டு போய் நம்ம செடியில் ஊற்றணும். வாழ்க வளமுடன். உங்கள் அம்மனுங்களுக்கும் நீங்கள் திருஷ்டி கழிங்க.